உணர்வும் தேவ ஜனமாகிய நமக்குள்ளே குறைந்து கொண்டு இருக்குமேயானால், நாம் என்னுடைய வீடு, என்னுடைய காரியம், நான் மற்ற பாவப்பட்ட வீட்டிலே சுகமாய் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி நான் நினைத்துக் கொண்டிருப்பேனே ஆனால் நான் ஊதி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதை ஜீவன் பெற என்னை நடத்தும். தேவனே, நீ பெரியவர், பெரியவர், தேவனே, நீ பரிசுத்த. ஆட்சிமையும் துதியும் ஐயா எப்போதும் உண்டாகட்டும். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ராஜா, உம் கிருபை போதுமே. தேடி வராதிருந்தால் நான் என்றோ. வந்திருக்கிறீங்க. ஆஹ், என்ன ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இந்த பகுதியில ஜவுளி எடுக்கிறதா இருந்தா எந்த கடைக்கு போகலாம்? என்னம்மா அப்படி போடுங்க. அசோகாவுக்கு டிக்கெட் நிறைய இருக்கு. ஆஹ், நானும் அங்கதான் போவேன். அல்லேலூயா. ஸோ இந்த அசோகா அசோகா ஓனர் ஏதாவது தருவாரா?
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிக்கத்தக்க பாத்திரமானது.
சிற்பாசாரியைப் போல் அஸ்திபாரம் போட்டேன், வேறு ஒருவன் அதின்மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதின்மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன்.
யாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே. எல்லா துய கண்டு.
ம் ம்
சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்.
ம் வேற போதும். கிறிஸ்துவின் சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காக அப்படின்னு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எதுக்கு திருச்சபைக்கு வரணும்? பக்தி விருத்திக்காக தேவனுடைய சபைக்கு வருகிறோம். அது என்ன பக்தி விருத்தி அப்படின்னா என்ன? பக்தி விருத்தி கடவுளை அறி ஆண்டவரை அறிகின்ற அந்த அறிவு நமக்குள்ளே வர வேண்டும். எப்போ வரும் அப்படின்னா, ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போகுதுன்னா தொடர்ச்சியாக ஸ்கூலுக்கு போனால் அந்த பிள்ளைக்குள்ள புத்தி என்ன செய்யும்? அறிவு வளரும், ஒரு டிசிப்ளின் வரும், ஒரு ஒழுக்கம் வரும். ஸ்கூலுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பிள்ளையில இப்போ போக மாட்டேங்க பிள்ளைய நம்ம என்ன செய்வோம்? ஆ ரெண்டு அடி அடித்து ரெண்டு கையும் காலையும் கையும் கட்டி போட்டாது படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்படி என்றால் திருச்சபை என்பது ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கிறது. இங்கே பக்தி விருத்திக்கான ஒரு படிப்பினையை நாம் கற்றுக்கொள்கிறோம். விருத்திக்காக. இப்போ இந்த ஆலயத்துக்கு வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால் நாம் பக்தி விருத்தி அடைவதற்காக, கர்த்தரோடு கூட நாம் பக்தி விருத்தி அடைகின்றோம். எப்பவுமே சொல்லுவாங்க, தனிமரம் தனிமரம் தனியாக உட்காந்துக்கிட்டு அது தோப்பு இல்லையா? அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு வளமான ஒரு வாழ்வாக இருக்காது என்பதை இது காட்டுகிறது. தேவனோடு கூட பக்தி விருத்தி அடைவதற்கு, அவரோடு கூட நாம் நாளுக்கு நாள் வளர்வதற்கு, தேவனோடு கூட நாம் ஜீவிப்பதற்கு திருச்சபை நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப திருச்சபையை ஆண்டவர் வைக்கண்டாம், ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கண்டாம் அப்படின்னு நம்ம தனியாகவே ஜெபம் பண்ணியிருக்கலாமே. ஆனால் இங்க சொல்றாரு, திருச்சபையின் பக்தி விருத்திக்காக தேவன் இந்த சபையை என்ன செய்திருக்கிறார்? ஏற்படுத்தி இருக்கிறார்.
இந்த நாளிலும் கூட இந்த பிரதிஷ்டை பண்டிகையின் போது அடியேனை ஒரு சாட்சியாக நிறுத்தின என் தேவாதி தேவனை நான் துதிக்கிறேன். ஏற்கனவே கடந்த வருடத்திலும் இதே போன்று சாட்சி சொன்னேன். இந்த வருடத்திலும் எதிர்பாராத விதமாக ஐயா திடீரென்று கூப்பிட்டு விட்டார்கள். ஆனாலும் இந்த சபையை பற்றி, உங்கள விசுவாசிகளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக நான் சொல்லுகின்றேன். கடந்த நாட்களிலே வருடம் சரியாக ஞாபகம் இல்லை, ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து எழுபத்தாறு இந்த வருடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடியேன் இந்த மாரங்குளத்திலே சபை ஊழியராக நான் வேலை பார்த்தேன். அப்பொழுது ஆலயம் கிடையாது.
இந்த ரோட்டு ஓரத்தில் நாம் வெளியே இருந்து உள்ளே வருகிற பக்கத்தில் மார்க் என்ற ஒருவருடைய குடிசை இருந்தது. அந்த மார்க் அவருடைய குடிசையிலே ஆராதனை நடத்தி வந்தோம். அவருடைய பிள்ளைகள் ராஜி அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவருடைய பிள்ளைகள், வயதான அந்த மார்க் அவர்கள், அவருடைய மனைவி, இவர்களோடு இருந்து சேர்ந்து அந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி வந்தோம். அப்பொழுது ஆலயத்திற்கு நிலம் வாங்கப்படவில்லை, ஆலயம் கட்டவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே வந்து அந்த குடிசையில் ஆராதனை நடத்தி வந்தோம். அதற்கு அப்புறம் நம்முடைய ஆலயத்துக்கு எதிராக இருக்கின்ற நம்முடைய அந்தோணி அவருடைய தகப்பனார், அவருடைய தாயார் மிக அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். அவர்கள் எங்களை அழைத்து அவருடைய வீட்டில் வைத்து ஆராதனை நடத்தினோம். இப்படியாக இந்த கிராமத்தில் குடிசைகளிலே வீட்டு ஆராதனை நடைபெற்று வந்தது. அப்போ அந்த நேரத்தில் மாற்று மதத்தினரை விட சால்வேஷன் ஆர்மி இங்கே படுவேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் அவர்கள் அநேக வழிகளிலே நம்முடைய ஆராதனைக்கு வருகிறவர்களை இழுத்து விட்டார்கள். எப்படி என்றால் ஆடு வாங்கி கொடுக்கிறது, இன்னும் சில உதவிகளை அவர்களுக்கு செய்வது, இப்படியாக இந்த உதவிகளை நாடி இந்த மக்களெல்லாம் நம்முடைய ஆராதனையில் கலந்து கொண்ட மக்களும் அங்கே சென்று விட்டார்கள். காலப்போக்கிலே அவர்கள் பிறகு இதை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இதை பக்கத்தில் தான் ஒரு சின்ன குடிசை போட்டு ஆலயம் வைத்திருந்தார்கள். அதற்கு அப்புறம்தான் நான் இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் எப்படி ஆயிலும் ஒரு இடத்தை வாங்க வேண்டும், ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானித்தோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே செம்பிகுளத்தை சார்ந்த திரு பால் ஆசிரியர் அவர்கள் முதன் முதன்மையாக என்னை சந்தித்து, தம்பி எப்படியாயிலும் மாரங்குளத்தில் ஒரு இடம் வாங்க வேண்டும், அதற்கு எல்லாருடைய நன்கொடையும் கேட்போம், ஸ்பான்சர் பண்ணுறவங்ககிட்ட ஒரு சென்ட் நிலத்துக்கு க ரூபாய் கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி சார் அப்படின்னு சொல்லி அப்படி அவர்கள் தலைமையிலே இந்த இடம் வாங்கப்பட்டது. நான் முதலாவது ஒரு சென்ட் நிலத்துக்கு இடம் ஒரு சென்ட் நிலத்துக்கு ரூபாய் கொடுத்தேன். இப்படியாக நன்கொடையின் மூலமாக இந்த இடம் வாங்கப்பட்டது. இந்த இடம் வாங்கப்பட்டு ஆலய கட்டப்பட்டது. ஆலய பிரதிஷ்டைக்கு நான் இங்கே இல்லை, என்னை வேறு சபைக்கு மாற்றிட்டாங்க. இப்படியாக இந்த சபை நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே வந்தது.
இங்கே உள்ள இந்த ஆலயத்தில் இருக்கின்ற விசுவாசிகள் ரொம்ப பக்தி வைராக்கியம் உடையவர்கள். இங்கே பலவிதமான நெருக்கடிகள் உண்டு இந்த ஊரில். ஆமாம், ஊரை விட்டே விலக்கி வைப்பேன், கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, எந்த ஒரு நல்லது கெட்டது கிடையாது. இப்படியாக பலவிதமான இக்கட்டுகள், பலவிதமான சூழ்நிலைகள் இந்த கிராமத்தில் காணப்பட்டாலும் ஒரு சிலர்னு சொன்னால் இது எதுக்கு நமக்கு, நம்ம ஏற்கனவே இருந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி போயிருப்பாங்க. ஆனால் ஒரு சில தாய்மார்கள், உதாரணமாக சொல்ல போனால் ஒரு பெரியம்மா பேர் ஆபரணம், ஆபரணம் அம்மா, நம்ம புஷ்பம், இப்படிப்பட்ட ஒரு சில தாய்மார்கள் இந்த ஆலயத்திற்குள்ளே வந்து முழங்கால் பட்டி படியிட்டு ஜெபித்தார்கள். அவர்களுடைய ஜெபத்தின் மூலமாக ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இந்த தடைகளெல்லாம் மாற்ற செய்தார். காவல்துறையினர் போலீஸ் கேஸ் இழுத்தன. இப்படி பலவிதமான இக்கட்டுகள். இந்த இக்கட்டுகள் மத்தியிலும் இந்த இவர்களெல்லாம் விசுவாசத்திலே வைராக்கியமாக இருந்து ஜெபித்து வந்தார்கள். அவருடைய ஜெபத்தின் பயனாக இந்த திருச்சபை இந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டு நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் திரளான மக்கள் இங்கே வந்து ஆண்டவரை ஆராதி ஆராதித்து கொண்டிருக்கின்றார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே மாறன் குளத்தை நான் மறக்கவே முடியாது. ஏனென்றால் எனக்கு முதல் முதலாக இங்கே கொடுக்கப்பட்ட சபை பொறுப்பு. அப்பொழுது நான் வேலை பார்க்கவில்லை, எனக்கு வேலை கிடைக்கல. ஆனாலும் மாரங்குளம் திருச்சபை முன்னாலெல்லாம் ஆசிரியர்கள் தான் சபை ஊழியராக இருப்பார்கள். வேலை பார்க்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும் சபை ஊழியராக இருக்க இருந்தாக வேண்டும். அதன் அடிப்படையிலே என்னை வேலைக்கு முன்னதாகவே எனக்கு இங்கே சபை வேலை கொடுத்தார்கள். இந்த மாரங்குளம் திருச்சபையிலிருந்து பல சபைகளுக்கு சென்று யாக்கோபுரம் சபையில் மாத்திரம்தான் கேட்டாங்க. நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் செட்டிகுளம், வடக்கன்குளம், அழகநேரி, பிள்ளையார் குடியிருப்பு, இப்படி பல சபைகளிலே ஆண்டவர் சபை வேலை தந்தார். அது மாத்திரமல்ல, எனக்கு நல்ல ஒரு ஆசிரியர் பணியும் கிடைக்க செய்தார். அதற்கு மூல காரணம் இந்த மாரங்குள திருச்சபை என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படியாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளை செய்தார். இந்த திருச்சபை மக்களுக்கும் பலவிதமான நன்மைகள். எந்த ஒரு போராட்டம் வந்தாலும் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி இந்த மக்கள் போராடி ஜெபித்து வெற்றி பெற்றார்கள். ஆகையினாலே இன்று திருச்சபையானது இந்த இடத்துல இருக்கிறது, வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது இன்னும் வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டுகின்றேன். சீக்கிரத்திலே இந்த ஆலயமானது விஸ்தரிக்கப்பட்டு இதனுடைய மேல் கூரையெல்லாம் மாற்றப்பட்டு இதற்கு கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், நம்ம ஒரு டெரஸ் சி சி அதாவது காங்கிரீட் ஒரு பில்டிங்காக இது என்ன செய்யணும், மாற்ற போகணும், மாற்றணும். ஆண்டவர் நிச்சயமாக மாற்றி தருவார். அதற்கு அடியேன் என்னெல்லாம் உதவி செய்யணுமோ அதை அடியேன் செய்வேன் என்று சொல்லுகின்றேன். இன்னும் இந்த திருச்சபை மக்கள் அனைவரும் எனக்கு ரொம்ப வேண்டியவர்கள். எப்பொழுது வந்தாலும் மிகுந்த பாசத்தோடு மிகுந்த அன்போடு என்னை உபசரிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பான இந்த திருச்சபை மக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தந்த அருமையான குருவானவர்களுக்கு நன்றி கூறி நானுடைய சாட்சியை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
சகல கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக.
ஆமென்.
நமது இரட்சகராய் கிறிஸ்து கற்பித்தபடி அவனுக்கு நல்ல மனதுரங்கி ஆண்டவரே உம்முடைய கிருபைகளை எங்களுக்கு தந்தீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த சபையை ஆசீர்வதியும், சபை மக்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அருமையான பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து அநேகராக நாங்கள் ஆராதிக்கும்படி கிருபைகளை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிராமம் முழுவதையும் நீர் ஆசீர்வதிப்பீர். மக்கள் எல்லாரும் செழிப்போடு நன்மையாக ஆண்டவரே ஆரோக்கியத்தோடு இருக்க தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை தாரும், கிருபைகளை தந்து வழி நடத்தும். சோர்ந்து போய் கிடக்கின்ற மக்களுடைய உள்ளத்திலே ஆண்டவரே நீர் விழிப்பை கொடுத்து சமாதானம்.